கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி சோறு வேணாம் மாமா, குளிர்ந்தா போதும் மாமா, யாருமா மாமா குளிர்ந்தா போதும் மாமா.
என்னடா அது கம்மஞ்சோறு வேணாமா? நெல்லு சோறு வேணாம். ஆட்டுக்கறி ஆகட்டுமா, கோழிக்கறி ஆகட்டுமா?
மட்டன் நோ சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா, யாருமா மாமா பன்னிக்கறி போதும் மாமா.
என்னடா அது ஆட்டுக்கறி வேணாவா, கோழிக்கறி வேணாவா? ஐயோ ஐயோ,
இது பெரிய பொண்ணா, அது சின்ன பொண்ணா? அடடா அடடா அடடா, தெருவில் நடந்து போனா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? சின்ன பொண்ணை பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னு, பெரிய பொண்ணை பார்த்தா சப்ப வருது சப்ப.
அடங்கொக்கலவை.
உக்கல என்ன சொன்ன?
ஏய்
ஏமா நம்ம வீட்டு மறக்கமா? ஓஹோ, நம்ம குடும்பத்தை தூக்கிடும்.
ஏய்,
நீங்க பாரு, எங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லைன்னு நினைச்சுக்காதே.
ஏன்
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, நாங்களே.
அம்மா நல்லா இருக்கியா?
அண்ணா உங்க கூட பேசவே மாட்டேன் நானு.
நல்லா இருந்தா போதுமா?
நல்லா இருக்கு. வணக்கம் தளபதியாரே.
அண்ணா வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஐயா? என்ன நல்லா இருக்கீங்களா? நோய் நொடி எதுவுமே இல்லாது, உணவெல்லாம் பிரச்சனை இல்லைல்ல,
எதுவுமே
ஏய்
நல்லா இருக்கிறீங்க. அது போதும். எங்க ஐயா கூட நல்லா இருக்கிறாரு, எங்க அம்மாவும் நல்லா இருக்கிறாங்க.
அப்படியா? ஏடா
அறிவுதாயா? ஐயோ, நீதான் பெரிய மச்சான் தளபதி ராணியா? என்னடா வேன்ல ஒரு மச்சம் வந்தானே கூட வந்தானே, மறு இறங்குதானே, மறுபடியும் யாரு நானே பாக்கறதில்ல.
ஏய், யாரு வேலையா நீ?
என்ன யாரு வேலையா? வயிற்று கலக்குது இறந்து விட்டு வச்சிக்கா.
நீ ஏன் கட்டின வண்டி எடுத்துட்டா?
ஏய் கழுவுனியாடா?
ஏ பாருமா சுத்தமா. என்ன என்ன போய் சந்தேகப்பட்டு கேக்குற?
அறிவு அறிவு கடவுளுக்கே இந்த கல்யாணமே உன் தலைமையில் நடக்குது.
என்ன ஏமா என் தலைமையில
பொறுப்பு இல்லாம பதில் சொல்றது எப்படி அது?
கல்யாணமே என் தலைமையில தானே?
ஆமாண்டா.
அருமையா போச்சு மாமா.
அவர் பொண்ணுடா.
அவரு
இல்லம்மா, இவரு மாதிரியே எனக்கு ஒரு மாமா இருந்தாரு.
ஓ மருமலை மருமலை,
பாரு.
ஜோதிராடியா மாமனாரே, மாமனாரே,
டீ தண்ணி போடணுமா, காப்பி தண்ணி போடணுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
காப்பி தண்ணி வேணாம், வேற என்ன வேணும்?
யாருமா மாமா பச்சை தண்ணி போதும் மாமா.
கம்மஞ்சோறு ஆகட்டுமா, நெல்லுச்சோறு ஆகட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி சோறு வேணாம் மாமா, குளிர்ந்தா போதும் மாமா.
என்னடா அது கம்மஞ்சோறு வேணாவா, நெல்லுச்சோறு வேணாம்.
யாருமா மாமா குளிர்ந்தா போதும் மாமா.
ஆட்டுக்கறி ஆகட்டுமா, கோழிக்கறி ஆகட்டுமா?
மட்டன் நோ சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா.
என்னடா அது ஆட்டுக்கறி வேணாவா, கோழிக்கறி வேணாமா?
பன்னிக்கறி போதும் மாமா.
ஐயோ ஐயோ,
யாருமா மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
மருமல சின்ன பொண்ணு நல்லா இருக்கா?
யார் அது?
பெரிய பொண்ணு நல்லா இருக்கா?
என்னடா அது?
அது சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா.
சின்ன பொண்ணு வேணாம். யா
அத்தை மட்டும் போதும் மாமா. என் மக்கு மாமா, மத்ததெல்லாம் சொத்த மாமா.
ஏய், தாருகளை விட்டு விடும். சின்ன பொண்ணு வேணாமா, பெரிய பொண்ணு வேணாமா, அத்தை வேணுன்ற.
அத்தை மாசமா இருந்தியா?
மாசமா தான் நாளைக்கு 12க்கு டெலிவரி டேட்டு.
டெலிவரி ஆயிடுச்சா? ஆ 12ங்களா? டைம் வேற சொல்லிட்டாங்களா?
ஏண்டா டேய், சொந்தம் கொண்டாட்டீங்களா?
ஏங்க எங்களுக்குன்னு பாசம் இருக்காதா?
இருக்குதானே செய்யும்.
அதானே மாமனார் வெறுப்பு இல்லையாச்சே. சரி வந்த விஷயம் பேசுவோமே.
ஆமா ஆமா ஆமா,
மறுபிள்ளை கொஞ்ச நேரம்.
போ மாமா.
திடீரென்று விஜயம் செய்திருக்கிறீங்க, என்ன காரணம் சொல்லுங்க.
இருக்கு காரணம் ஏன் தெரியுமா வந்திருக்கோம்? எங்களுக்கு இருப்பதே ஒரே ஒரு மகன் கதிரவன்.
கதிரவன்.
தெரிஞ்ச விஷயம் தானே.
பெண் கேட்க வந்திருக்குமா?
என்ன மாமா விளையாட்டுத்தனமா கேட்கறீங்க?
என்ன
கதிரவனுக்கு பெண் கொடுக்க நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதானே அதானே
உங்களுக்கு சம்மந்தம்னா எனக்கு சம்மந்தம். யாரு
சம்பந்தமா?
சம்மதம்.
எங்களை கேட்கலாமா நீங்க?
ஏமா
அன்றையே முடிவெடுத்து தானே இது பரிசம் போட்டது மறந்துட்டீங்களா?
இருந்தாலும் இப்ப கேட்கணும் இல்ல ஒரு வார்த்தை.
ஏமா சின்ன வயசுல பரிசு போட்டீங்க, இப்ப இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா?
அதானே
சம்மதிய
எங்க வாக்கெல்லாம் மாறாதுடா எப்பவுமே.
அப்படியா?
ஆமா.
சரி, எங்க வீட்டுக்கு வர வேண்டிய மருமகளை பார்க்கணும்.
என்னன்னா
எங்க இருக்காங்க கூப்பிடுமா?
குழந்தைங்களை பார்க்காம இருக்க முடியுமா உங்களால?
அதானே
சின்ன வயசுல பாத்தீங்க.
கூப்பிடுமா.
காவேரி
அடடா. ஏய் இதான் உன்னாட்டு இங்கிலீஷா மாமா?
அத்தைய மாமா வந்திருக்கிறாங்கம்மா.
ஏய் இளவரசிடா.
அத்தை மாமா வந்திருக்காங்க. அண்ணா எப்போ வந்தீங்க மாமா? எப்போ வந்தீங்க?
ஏமா அடே பாத்தியா பாத்தியா
வா வா.
நல்லா இருமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன ஒரு பணிவு.
எவ்வளவு அடக்கம் அடக்கம்
நல்லா இருக்கிறீங்களா?
மருமக பாத்தியா நல்லா குஞ்சு கும்பிட்டு.
அடக்கம்.
ஏய் ஏய் பண்ணிவிடா அண்ணன் பண்ணுங்க.
குனிந்து கும்பிட்டு. மாமா பால் சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க. ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போன்விட்டா என்ன வேணும் உங்களுக்கு?
மா பீர் இருக்குதா?
சொன்னதே போதுமா?
ஏய் ஐயோ அதெல்லாம் வேண்டாம்டா,
பீர் இருக்குதா? ஆ ஒயின் இருக்குதா?
என்னத்துக்குடா ஏன்டா அதெல்லாம் கேக்குற?
விட்டுடா.
இருக்கார பையன் சுமாரா.
பீர் ஐயா சாப்பிடுவாரு, ஒயின் அம்மா சாப்பிடுவாங்க.
யாரா
அத்தை இங்க பாருங்க, ஆடை சாகி விட்டுமா, கோழி அடிச்சு குருவ பண்ணி ரெண்டு வரல முட்டை வரல மீன் வரல என்ன
எவ்வளவு பாசம் பத்தியா?
மீன் வறுத்து வச்சிருக்கத்து.
குஞ்சு மீன் இருக்குதா? ஓ சின்னதா இருக்குமா?
டேய் ஏன்டா
சின்னதா இருக்குதா அந்த மீனுமா?
வாய் கட்டி வச்சிருந்தாங்க.
குட்டின்னு சொல்லணும்டா, அப்படி சொல்லக்கூடாது.
ஆறா மீன், அது ஆறா மீன்.
குட்டி மீன்.
குட்டி மீன் சொல்லணும்.
ஆ மீன் குட்டி.
நாய் தலை இருந்தா பெற்று வைங்கம்மா.
டேய்
ஐயோ,
ஐயா ஐயா ஐயா.
அவனுக்கு வை முதல்ல.
ஏங்க இப்படி எல்லாம்
யார் இந்த ஆளு?
இந்த ஆளா? ஏங்க என்ன போய் இந்த ஆள் இருந்தது?
எங்க நாட்டை காவல.
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா
இதுல பெரிய பொண்ணு எது, சின்ன பொண்ணு எது?
என் பெரிய பொண்ணு இவ, சின்ன பொண்ணு இவ.
இது பெரிய பொண்ணா, அது சின்ன பொண்ணா?
ஆமா.
அடடா அடடா அடடா. தெருவில் நடந்து போனா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? சின்ன பொண்ணை பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னு, பெரிய பொண்ணை பார்த்தா சப்ப வருது சப்ப.
அடங்கொக்கல
உக்கால என்ன சொன்ன?
ஏய்
ஏம்மா, நம்ம வீட்டு மறக்க போதும். ஓஹோ, நம்ம குடும்பத்தை தூக்கிடும்.
ஏய், இங்க பாரு, எங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லைன்னு நினைச்சுக்காதே.
ஏன்
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை நாங்களே.
தெரியுமே, வெளியே வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
என்ன ஏய் போட்டா
டேய் டேய் ரமேஷ் வாடங்க.
என்னக்கா சொல்லு சித்தி.
ஏன்டா புரியாம பேசுற? டேய்
எங்க சித்தி மாதிரி இருக்குது.
வெள்ள புடிங்கிடுவேன். டேய், இது யார் மாதிரி தெரியுமா?
யார் மாதிரி?
எங்க அண்ணி மாதிரி.
யார் மாதிரி?
இவ எங்க அண்ணன் மாதிரி.
ஆனா உன்ன மாதிரி தான் நம்ம குடும்பத்துல யாரும் இல்லை.
நீ இருக்கீங்கடா.
நீங்க
நான் காவல்காரமா. சரி, வந்த விஷயம் குழந்தைன்னு
அத்தை
ஆ
சொல்லுங்க.
மாமா, நீங்க இரு வரை எதுக்கு வந்துக்கிறீங்க?
சந்தோஷமான விஷயம் டி.
இரு, சந்தோஷமான
என்ன
சத்தியமா ஒன்னும் சொல்லாத முன்னே
விஷயம் சிரிக்கவே இல்லை,
என்னம்மா?
சிரிக்குது பாரு.
இருமா.
ஏன் வந்தீங்க அத்தை?
உங்க அம்மா திரையில போந்தது.
டேய்
உங்க அம்மா சொல்லாத முன்னே சிரிக்குது பாருமா. அது அவ்வளவுதான் அதிகம். அவ சொல்லுவா சிரிக்குது பாரு.
ஏம்மா, என்னுடைய மகனுக்கு பெண் கேட்க வந்திருக்கோம்.
பெண் கேக்குவா?
ஆமா
என்னதானே?
பாரு அழுது பாரு கஷ்டமா.
உன்னையா பெரியவ அங்க இருக்கிறா, அவளை விட்டுட்டு உன்னை எப்படிமா கட்டுமாமா?
வாய மூடு மாமா, சும்மா.
இன்னைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை யாருன்னா இசுன்னு ஓடுவோம்.
ஆய மூடு. ஏய் ஏன்டி ஆய மூடு சொல்ற?
நீ என்ன இப்படி அழியுது? பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
அதானே
எனக்கு
என்ன உனக்கு? உனக்கு மாப்பிள்ளை பேர் ரெடியா இருக்கிறார்.
யாரு?
ஆபரேட்டர். அம்மா, அம்மா அண்ணன் தூங்கி கிடப்பா, யாருக்கு பஸ் போக மாட்டாமா?
என் கூட ரெண்டு பேரும் பேசாதீங்க.
ஏம்மா?
நான் உங்க பேசுறேன்.
ஐயா
அப்படின்னு சொல்லணும். அந்த அம்மா கம்முன்னு நின்னுக்குது.
இங்க பாருங்களேன், அது வந்து அவளை சொல்லி தப்பு இல்லை, அத்தை உங்க மேலதான் தப்பு.
ஆமா,
ஏன்
எனக்கு இன்னொரு பிள்ளைய பெத்துக்க வேண்டியதானே?
அதுக்குதான் ஆபரேஷன் பண்ணாத பண்ணாத எங்க பண்ணி நிக்கிறோம். பண்ணாத இன்னொரு பையன் பெத்து வச்சிருந்தா அந்த பொண்ணு கட்டி மாதிரி இல்ல.
அடுத்த குமாரா.
ஏமா எப்படி ஒன்னா விட்டுலாமா?
எப்படி
அட தீபாவளிக்கு ஒரு புடவை கட்ட ஒரு புடவை இலவச சொல்றாங்களா?
ஆடி தள்ளுபடியா?
இதை கட்டி போவோம், அதை தள்ளி போவோம்.
ஏய்
அடிச்சுன்னு வச்சுக்க, அந்த மாதிரி பெண்கள் நான் கிடையாது. அத்தை நிஜமாவே தான் சொல்றீங்களா?
ஆ
மா ஆமாமா
உண்மைதாம்மா.
மாமா நல்லா இருக்காரா?
சூப்பரா
வர முகூர்த்தத்துல மாமா
கொண்டு வா, கொண்டு வா. வைத்திரா, தாம்பலத்தை மாற்றிக் கொள்வோம்.
தோறாரு மாப்பிள்ள.
பெண் எனது பொண்ணுனது,
ரைட்டு,
பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண் உனது,
பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது.
எல்லாம் ஊதா ஊடிங்க வேற சும்மா மாத்தி நிக்கிறீங்க.
பெண் எனது பொன் உனது.
அவ்வளவுதான் போங்க.
வாங்க வாங்க.
இருந்தாலும் வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
குட்டி சோறா போச்சு போ.
ஏண்டா
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வைப்பாங்க.
ஏ
ஏங்க வெளியோ கொல்லியோ வெள்ளிக்கிழமை நாங்க நாள் சரியில்லை.
நாள் சரியில்லையா? அப்படின்னா சனிக்கிழமை,
சனி வந்து பார்த்து பிடினா சனிக்கிழமை வேணாம், ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு அன்னைக்கு வேணாம், திங்கக்கிழமை தீப்பட்டினாலும் அன்னைக்கு வேணாங்க.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
அட செவ்வாய் ஆவாய் நாங்க செவ்வாய்க்கிழமை வேணாம், புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வர்றது அன்னைக்கு வேணாம், ரசாயனம் கசாயனம் இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து வைங்க.
வியாழக்கிழமை, நல்ல நாள்.
16ஆம் நாள் வச்சுங்க.
மறுப்புல மறுப்புல மறுப்புல
அப்படியே
என்னப்பா
ரொம்ப லாங்க மறுப்புல கிட்ட எட்டா நாத்தே வச்சுக்கலாம், சீக்கிரமா முடிஞ்சிடும்.
16 அவ்வளோதான்.
இதெல்லாம் வைக்கணும்டா. நாத்து
எதுக்கு நாள்?
ஏங்க பட்டுன்னு முடியும்னா 8ஆம் நாள் வச்சுங்க.
எதுக்குடா அது?
யாருக்கு யாரு கேட்டோம்?
காரியத்துக்கு வைப்பாங்க அது.
யாருக்கு கேட்டோம்?
ஆ சரி, வெள்ளிக்கிழமை வேணாம், நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோ.
கல்யாணத்துக்கு நாள் கட்டா.
என்னைக்கு?
என்னைக்கு?
சுக்கிரவாரம்.
ஐயோ ஐயோ
அதான்டா வெள்ளிக்கிழமை.
மாத்திர நான் என்கிட்ட சொன்னேன்னா
இந்த கன்வேட் தான் மாத்தி மாத்தி
இன்னைக்குதான் சுக்கிரவாரம்.
இன்னைக்குதாடா
அடிக்க வச்சலாம் ஐயா.
ஆமாண்டா. இருந்தாலும் ஒரு முக்கியமான செய்தி.
என்னங்க யாரா செத்துட்டாங்களா?
டேய், குடிக்காரன் யாரும் கல்யாணத்துக்கு வரக்கூடாது.
உன் அம்மால கல்யாணமே நடக்காதாங்க. கல்யாணம் நடக்காது. குடிகாரன் வரலன்னா கல்யாணம் நடக்காது.
டேய், தண்ணி சாப்பிட்டு வந்தா கிராண்டா பண்ணுவாங்க.
ஏங்க குடிகாரன் வரக்கூடாதுன்னா சத்தத்துல 8 பேர் தான் இருப்பேன்.
டேய்,
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், புள்ள வீட்டுக்கார 4 பேர், கூட்டம் சேராது.
அவங்களே போதும்டா. டேய்,
நீ வித விதமான பொரியல் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
பேர் வராது.
ஒரு கோட்டரை கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில போட்டு பேய்ந்தேறிவோம். சூப்பரான கல்யாணம்.
இல்லைன்னா பேர் வராதா?
சத்தத்துல காலையில எடுத்து வச்சுட்டு ஒரு குவார்டர் குத்துனா பாத்ரூம் ஆட சாப்பிட்டு சமையல் கட்டு வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு தொய்வணும்.
போயணும், ஓடிக்கணும்.
4 டேபிள் தூக்கி போட்டு உடைக்கணும். கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
ஆயிரம் ஆயிரம் போட்டு நோத்து நோத்து நோத்துனா
டேய், குடுத்துட்டு வராதீங்கடா.
கல்யாணம் நடக்காதுங்க.
டேய், குடுத்துட்டு வராதீங்கடா.
ஏய் நடக்காதுப்பா கல்யாணம்.
மொத்த நடக்காது. கோட்டை கட்டிக்கல நடக்காது.
கல்யாணம் நடக்காதுயா. குவார்டர் கொடுக்கலாம் கல்யாணம் நடக்காது. யார் சொன்னா நடக்காது?
பெரிய சண்டையா நடக்குதா?
அண்ணா
யார் சொன்னா நடக்காதுடா கல்யாணம்?
அண்ணா அண்ணா, அவங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
வாய் வாய்
வாய் அதான் அங்க போச்சு. வாய்
அவன் போய் ஒரு மணி நேரம் ஆகுது, ஓடி.
அங்க போயிடுச்சு, அங்க போயிடுச்சு. போடு புட்டு போடு, புட்டு போடு.
தூக்கம் எழுதி
குணமதி, கிடைத்தா கல்யாணம் நடந்துதான் நாடு போய் சேரணும்.
என்னங்க? ஆமா ஆமா
அங்கே என்னுடைய மாமாவோ என்னுடைய தங்கச்சியும் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, ஆம்பளைங்க ஒரு செகண்ட்ல ரெடி ஆயிருங்க, பொம்பளைங்க
ஆமா,
இருமா
நாங்க சேரி கட்ட வேணாவா?
ஆனா பெண்களை அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சா 2 நாள் கூட ஆகிவிடும் போலுக்குதுமா.
ஏன்பா ஒரு சட்டை ஒரு வேட்டி கட்டிட்டு வந்துடுறீங்க? நாங்க என்னென்னலாம் போட்டோம் தெரியுமா?
2 மணி நேரமா?
ஆமா, கம்பல் போடணும், நகை போடணும், எல்லாத்தையும் போட்டு அழகு பார்க்கணும்.
சரிடா ராஜா.
இல்லை
போகும் பொழுது உன் மனசை எதுவும் புண்படுத்தக்கூடாது
இல்லைன்னு நாங்கள் உங்க நகையெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க.
ராஜா.
உனக்காக போட்டு
இருங்கக்கா, என்னக்கா அவசரப்படுறீங்க?
காவேரி
அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி.
என்னப்பா?
நல்ல முறையில் இருக்க வேண்டுமா? மாலை எங்கம்மா?
ரெடி ரெடி, நான் ரெடி,
மணமாலை எங்கே?
அப்பா
நீ ரெடியா? அக்கா வாழ வேண்டாம்னு சொல்லுடி.
நான் மனசார
அக்கா ஐயோ ஐயோ, ஏங்க அழறீங்க?
பச்சை பொண்ணு எடுத்து கூட அக்காக்கு எல்லா பெண்ணுமே பிறந்து விட்டு போகும்போது அழுவாங்கடி. இதாட எப்படியோ என்ன நடக்குமோன்னு, அதனால குழந்தை அழுவா.
அப்படி சொல்லாதீங்கக்கா.
எப்பவுமே இது உன் வீடு, அதுவும் உன் வீடு தாண்டி.
ஆமா,
பெண்களாக பிறந்தவங்க எப்பவுமே அழக்கூடாதுமா.
ஆகட்டும்ப்பா.
கண்ணீர் இருக்கிறதே, அந்த கண்ணீர் துளி விலை மதிக்க முடியாதது.
அப்படியா
எப்ப ஒரு பெண்ணு வீட்டுக்கு பிறந்து ஆயிராலோ அப்ப வாழ்க்கையில தோத்துட்டான்னு அர்த்தம்.
அழக்கூடாதுமா,
நீங்கெல்லாம் வீர நட பொண்ணுமா ராஜா.
நிமிர்ந்து நில்.
உன்னுடைய வாழ்க்கை இந்த மலரை போல இருக்கக்கூடாதம்மா.
எதை நினைச்சு கலங்காதடி,
இது வேணாப்பா.
அப்பா உள்ள இருக்கு பாருடி மாலை.
உன் வாழ்க்கை உன் கையில.
சார் எழுந்திருக்க போலாம்.
வாமா வாமா.
உன்னுடைய வாழ்க்கை உன் கையிலே.
ஆமா,
ஆகட்டும்பா,
பஞ்சபூதங்கள் பஞ்ச பாண்டவர்கள் அனைவருமே இருக்கிறார்கள் ராஜா.
ஆகட்டும்பா.
பஞ்ச ஆயுதங்களும் இருக்கிறது.
எதை நினைச்சு கலங்காத, வெற்றி உன் பக்கம்.
வாங்க வாங்க, நடந்து போலாம்.
புறப்படுங்க, போகலாம்.
எப்படிப்பா கண்டுபிடிச்சாங்க?
அப்பா அங்க பாருங்கப்பா.
ராஜா, அம்மன் ஆலயம் இருக்கிறது.
ஆமா, அங்க சென்று நான் அம்மனை வணங்கி விட்டு வருகிறேன்.
நான் நினைச்சேன், நீ சொல்லிட்டு அம்மனை வணங்கிட்டு சீக்கிரமா
ஆகட்டும்.
வழி
உனக்காக காத்திருக்கிறேன்.
அகிலாண்ட குடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நீப்பு தரையாலே நீதியுள்ள சின்னம்மா புத்தகம் வந்ததை பூங்கா வளர்த்தாலே முத்துமாரி புத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, நீயே துணையாக இருக்க வேண்டும். பிறந்த நாள் முதலாக பிறந்த வீட்டில் எந்த விதமான குறையும் கிடையாது. புகுந்து விட்டு செல்கிறேன்மா. போகின்ற இடத்தில் எந்த விதமான குறையும் ஏற்படக்கூடாது. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீயே துணையாக இருக்க வேண்டும். அடடா, அழகு வாழ்ந்த ஆண் பிள்ளையா இருக்கிறான். ஆலயத்தில் தன்னன் தனிமையில் இருக்கிறானே, பாவம் குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறான். யார் பெத்த பிள்ளையோ? குழந்தை வச்சுட்டு யாராவது போயிருக்கிறாங்களா? அம்மா, யாராவது இந்த பக்கம் இருக்கீங்களா தாயே? குழந்தை அழுதுமா? உங்க குழந்தைங்களா? இந்த திசையில யாராவது இருக்கிறீங்களா அம்மா? ஐயோ பாவம், குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறாங்க, எங்க போனாங்கன்னு தெரியலையே. குழந்தை யாராவது இருக்கீங்களாம்மா? எதை வேணாலும் தாங்கிக்கலாம் ஒரு பெண்ணாக பிறந்தவன். குழந்தை அழுத மட்டும் தாங்கவே முடியாது. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை. அழாதடா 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 அழக்கூடாது அழக்கூடாது. என்னடா தங்கம், என்னடா பட்டு, அடடடடடட, போதும் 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 போதும்டி தங்கம். என் வயிறு வலிக்குண்டா தங்கம். போதும் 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 சாமி. அடடடடட, போதும் போதும் போதும். பாவம், யார் பெத்த பிள்ளையோ? போதும் போதும்டா போதும்டா ராஜா. பாவம், தாய் பாசத்துக்காக எங்கிறான். தாய் எங்க இருக்கிறாங்களோ, தந்தை எங்க இருக்கிறாரோ, தன்னன் தலைமையில் இருக்கிறான். இந்த ஆலயத்துல எப்படி குழந்தை விட்டா குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து நேரம். அதுகிட்டே இருந்தா குழந்தை உடம்பு என்னத்துக்கு ஆவறது? சரி, உன் தாய் வரும் வரை உன்னை நான் தாயா இருந்து பாத்துக்கிறேன். வாடா.
மகளே, யார் பெற்ற குழந்தை அம்மா?
ஐயோ காவேரி,
அப்பா தெரியலப்பா, குழந்தை ஆலயத்துல அனாதையா கிடந்தான், அழுதுகிட்டு இருந்தான்ப்பா.
தெரியலையா? சரி,
வாரி அணைச்சேன், குழந்தை அழுக என்னை பார்த்து சரி தூக்கிட்டு வந்துட்டேன்.
அட பாவி மகளே, ரெண்டாவது பொண்ணா இருக்கிறியம்மா. வெற்றெடுத்தவா ஆலயத்துல வச்சுட்டு எங்கன்னா வெளியே போயிருப்பா. மீண்டும் வந்து குழந்தையை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல குழந்தை இல்லைன்னா அவன் வயிறு எப்படி எரியும், அவன் மனசு எப்படி துடிக்கும்?
அப்பா, 10 மாதம் சுமந்து பெற்ற தாயார் மட்டும்தான் பிள்ளை அழுகை நிறுத்த முடியும். இந்த குழந்தை வாரி அணைச்சனே இல்லையோ அழுகை நிறுத்திட்டான். தாய் இல்லை போல இருக்குது. நானும் 4 திசையில குரல் கொடுத்து பார்த்தேன்பா, யாரும் குரல் கொடுக்கவே இல்லை. அனாதையா கிடந்தான். சரி ஆதரவு கொடுக்கலான்னு கூட்டிட்டு வந்திருக்கேன்ப்பா.
விடிஞ்சா கல்யாணமா?
ஆமா
என்னடி இது விளையாட்டு?
குழந்தையோட போனா அங்க ஏத்துக்குவாங்களா உன்னை?
அப்பா, மாமாவுக்கு தெரியும் என்னை பத்தி. நான் யாரு என்னன்னு குழந்தைல இருந்து என்ன பாக்குறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும். நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன்.
காவேரி
அது மட்டும் கிடையாது, எதுவும் சொல்லாதீங்கம்மா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
விளையாட்டு விளையாட்டு என்ன விளையாடுற? ஐயோ, ஒலவாய் முள்ள ஊர்வாய் மூட முடியாதுடி.
ஒன்னாவாதா? அம்மா சொல்லுது கேளம்மா.
எங்க பாருங்கம்மா, இந்த குழந்தை முகத்தை பார்த்தா
குழந்தை அழகா இருக்கிறா, சிரிக்கிறாம்மா, உன்னை பார்த்து சிரிக்கிறா, அதை பத்தி உன்னை தவறு இல்லை.
இவ்வளவு ஒரு குழந்தை தான்.
விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லப்பா.
சரி
ஐயோ கல்யாணம்
அப்பா, குழந்தைக்கு சொந்தக்கார தாயோ தந்தையோ வந்து கேட்டா குழந்தை கொடுத்துடலாம்.
அப்படி வரக்காரி புறப்படுங்க.
எனக்கு மனச பத்திரத்தம்மா.
நான் கொடுத்துட்றேன்ப்பா.
சரி கொடுத்துறியா? சரி வாமா, வா வா, நடக்குது நடக்குது போ.
அது வேணா நான் பாத்துக்கிறேன்.